உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இலங்கையில் தொடரும் மரணங்கள். மனைவி பெற்ற கடனுக்காக தன்னுடைய உயிரை மாய்த்த கணவன். யாழ்ப்பாணத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இலங்கையில் என்னதான் நடக்கிறது? ஒரே துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களாக இருக்கின்றதே, மறுபடியும் ஒரு போரா என்று நினைக்கும் அளவிற்கு இங்கே துப்பாக்கியின் பயன்பாடு அதிகரித்திருக்கிறது. செய்திகளில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் யாழ்ப்பாணத்தில் கடனால் ஒரு உயிர் போயிருக்கின்றது. தன்னுடைய மனைவி பெற்ற கடனுக்காக கணவர் உயிரை மாய்த்திருக்கின்றார். மன உளைச்சல் ஏற்பட்டதனால். கடன் என்பது எல்லோருக்குமே இருக்கின்றது, நாட்டிற்கும் தான் கடன் இருக்கின்றது. அதனால் கடன் என்பதனால் உயிரை மாய்ப்பது என்பது தீர்வாகி விடுமா? இந்த செய்தியை நாங்கள் எடுத்ததற்கான காரணமே, பெரும்பாலானோர் இங்கே நுண்கடன்களை பெற்று அதற்குள் அகப்பட்டிருக்கின்றார்கள். வீட்டு திட்டம் என்று குறைந்தளவு பணத்தினை அரசு கொடுக்க அந்த வீட்டினை பெரிதாக கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டு பல உறவுகள் கடனோடு இருக்கின்றார்கள். அந்த கடனை மறுபடி எப்படி அடைப்பது என்று தெரியாமல் போராடி கொண்டிருக்கின்றார்கள். உழைக்கும் பணம் அன்றாட செலவிற்குத்தான் காணும் என்பதற்கு ஏற்ப இலங்கையின் பொருளாதாரம் இருக்கும் நிலையில், விலைவாசியும் அதிகரித்த நிலையில் இவ்வாறு கடன் பிரச்சினை என்பது இங்கே பலருக்கு இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலும் வட்டிக்கு கடனை வேண்டி அந்த வட்டிக்கும் சேர்த்து வட்டி கட்டி கொண்டிருப்பவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இதனால் ஏற்கனவே பல உயிர்கள் பறிபோயிருக்கின்றது. அந்த வரிசையில் தான் நவாலியைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மானிப்பாய் போலீசார் தொடர்பான விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த செய்தியை பார்த்தவுடன் நிச்சயமாக இது பற்றி மக்களோடு நாங்கள் பேசியே ஆக வேண்டும் என்று தோன்றியது. என சொல்லி சொன்னால், கடன் இல்லாதவர்கள் யாரும் இல்லை. கடனின் உடைய வலியை ராமாயணத்தில் கம்பன் சொல்லியிருப்பார். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று. நிராயுதபாணியாக ராவணன் ராமர் முன் நின்றபோது ராவணனின் வலி எப்படி இருக்கும் என்று சொல்லி கம்பன் வர்ணித்திருப்பார். அப்படி என்று சொல்லி சொன்னால் கடன் பெற்றவர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் என்று அன்றே சொல்லி இருக்கின்றார்கள். இருந்தாலும் மரணம் என்பது எதற்கும் தீர்வாக அமையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு வழியில் அந்த கடனை அடைத்து விட வேண்டும். முதலில் ஒரு கடன் ஏற்பட்டு விட்டால் அது வட்டியோடு கூடிய கடன் என்று சொல்லி சொன்னால் முதலில் வட்டியை நிறுத்துவதற்கான அல்லது வட்டி இல்லாத கடனை பெற்று அந்த கடனை அடைப்பதற்கான ஒரு மாற்று வழியை கண்டுபிடிக்க வேண்டும். அதன் பின்னர் சிறுக சிறுக பணத்தினை சேர்த்து கடனை அடைக்க வேண்டும். இதற்கு ஏதாவது ஒரு மாற்று வழியை கண்டுபிடிக்க வேண்டுமே தவிர கடன் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக உயிரை மாய்ப்பது என்பது தீர்வாக அமையாது. கடன் கொடுத்தவர்களும் கொஞ்சம் நேரம் கொடுக்க வேண்டும். கடனை பெறுவதற்கு கொஞ்சம் அவர்களுக்கான ஒரு வாய்ப்பினை வழங்க வேண்டும். இப்பொழுதெல்லாம் வட்டிக்கு பணத்தை கொடுத்துவிட்டு அவர்களை பேசுவது, மிரட்டுவது, கட்டி அடிப்பது என்று பல விடயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. வன்முறை என்பது எதற்கும் தீர்வாக அமையாது. ஒரு காலத்தில் யுத்தத்தில் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அதன் பின்னர் அவர்களை மீண்டெழ வைக்க பல புலம்பெயர்ந்த உறவுகள் இங்கே காசை கொடுத்தார்கள், கொட்டினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னும் எங்களுடைய உறவுகள் உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு அவர்கள் அங்கிருந்து உதவியை செய்து கொண்டிருக்கும் பொழுதும் கூட இங்கே இருப்பவர்கள் கடனை பெற்று தங்களுடைய உயிரை மாய்த்த சம்பவம் என்பது ஒவ்வொருத்தருக்கும் வலியை தரும் ஒரு செய்தியாகத்தான் இந்த செய்தி இருக்கின்றது. பார்த்து கொண்டிருக்கும் எங்களுடைய உறவுகளும் உங்களுடைய கருத்தில் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய கருத்துக்களை கொடுக்க வேண்டும் ஏனென்று சொல்லி சொன்னால் ஏனென்று சொல்லி சொன்னால் கடனோடு இருப்பவர்கள் அதிகமானோர் இங்கே இருக்கத்தான் செய்கின்றார்கள். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.